ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட போட்டியாளரான கம்ருதீன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் தன்னோட வருங்கால மனைவி குறித்து பேசியிருக்கிறாங்க. நம்ம எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு நடக்க போகுது, என்ன அப்படின்றதையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கம்ருதீன் மற்றும் பார்வதி இவங்களோட திருமணம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல கம்ருதீன் இவங்க கிட்ட அவரது மனைவி குறித்த எப்படிப்பட்ட பெண் வேண்டும் என்றும் கேட்டிருப்பாங்க. அதற்கு கம்ருதீன் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஜாலியான ஒரு நபர், எனக்கு எப்போதும் அன்பை பொழியும், எதற்கு எடுத்தாலும் என்னங்க மாமா என அழைக்கும் அமைதியான மனைவி அமைய வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனா எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தைரியமான சிங்கப்பெண் போன்ற ஒரு பெண் மனைவியாக கிடைக்க போறாங்க அப்படின்னு கமருதீன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கமருதீன் இவங்க விஜய் பார்வதியை திருமணம் செய்ய போறது உறுதியாக இருக்குது. ஸோ நிறைய பேர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஸோ இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க, ஸோ அவங்களுடைய வேலையை பார்க்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒன்றாகத்தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம தற்பொழுது இருவருமே திருமணம் செய்ய போவதையும் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.